வடசென்னையில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட போது அதிமுக மற்றும் திமுகவினரிடையே மோதல் ஏற்பட்டது தொடர்பாக தற்போது தேர்தல் ஆணையம் முக்கியமான விளக்கத்தை கொடுத்திருக்கிறது. விவரங்களுடைய நேரம் சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரம் என்ன? தற்போது பணம் பறிமுதல் செய்யப்படக்கூடிய விவகாரத்திலும் தற்போது இந்த விஷயத்திலும் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க, என்னுடைய பின்னணி என்ன?
தேவப்பிரியன், நேற்றைய தினம் வேட்புமனு தாக்கலின் போது வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில திமுகவினர் மற்றும் அதிமுகவினிடையே ஒரு கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. முதலில் யாருக்கு வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான அனுமதி அளிப்பது அப்படிங்கிறது குறித்து ஒரு பெரிய சலசலப்பு ஏற்பட்டது. இதனால் அந்த நேரத்தில் சுமார் 2 மணி நேரம் வடசென்னை பகுதியில் ஒரு பெரிய அந்த பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. இது தொடர்பாக மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் எழுத்துப்பூர்வமாக விளக்கம் பெறப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி Sathya Pradha Sahu தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக RO மாவட்ட தேர்தல் அதிகாரிக்கு இது தொடர்பாக நேற்றைய தினம் ஒரு விளக்கம் அளித்திருக்கக்கூடிய நிலையில நேற்றைய தினம் தமிழ்நாடு தேர்தல் அதிகாரி இது தொடர்பான ஒரு காணொலி காட்சியையும் அவர் பார்த்திருக்கிறார், வீடியோ பதிவையும். தொடர்ந்து இன்று காலை இது தொடர்பான மாவட்ட தேர்தல் அதிகாரியாக இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் IAS அவரிடமிருந்து எழுத்துப்பூர்வமாக ஒரு விளக்கம் பெறப்பட்டிருக்கிறது. இதை இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் அனுப்பி வைப்பதற்கான திட்டம் வச்சிருக்காங்க. இன்று பிற்பகலுக்கு மேல் இந்த விளக்கத்தை வந்து இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் அனுப்பி வைக்க இருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்கக்கூடிய நிலையில தொடர்ந்து 50,000 ரூபாய்க்கு மேல் பொதுமக்கள் யாரும் எடுத்து செல்லக்கூடாது அப்படிங்கிறது தேர்தல் நடத்தை விதிமுறைகளால் அமலில் இருக்கிறது. குறிப்பாக இது சுற்றுலா நேரமாக இருக்கிறது. சுற்றுலா பயணிகளிடம் நேற்றைய தினம் 67,000 ரூபாய் வந்து கைப்பற்றப்பட்டது அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவுல அது அந்த காட்சி என்பது வைரலானது. இது தொடர்பாக பேசும்போது இது போன்ற நிகழ்வுகளில் மிக கவனத்தோடு செயல்பட வேண்டும் எனவும், இருப்பினும் பொதுமக்கள் 50,000 ரூபாய்க்கு மேல் எடுத்து செல்ல வேண்டாம் அப்படிங்கிறதையும் அறிவுறுத்திருக்காங்க. தேவைக்கேற்ற பணம் வைத்தும் மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவும், மற்றபடி அதெல்லாம் வங்கி கணக்கு மூலமாக வைத்துக் கொள்வது வந்து நல்லது அப்படின்னு அறிவுறுத்திருக்காங்க. எனினும் இது போன்ற அதாவது சுற்றுலா செல்வோர், அத்தியாவசிய தேவைக்கு செல்வோரிடம் வந்து மிக கவனத்தோடு செயல்பட வேண்டும் அப்படின்னு அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. தேவப்பிரியன்.
நன்றி அபினேஷ்.